அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் 1255இலிருந்து 1274 வரை மொத்தம் 20 வரிகளுக்கான விளக்கத்தை பார்க்க இருக்கின்றோம். முதலில் நான் வரிகளை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். கரும்புரு சாறும் கனிந்த முக்கனியின் விரும்புரு மிரதமும் மிக்க தீம்பாலும் குணம்கொள் கொம்பு தேனும் கூட்டி ஒன்றாக்கி மணம்கொள பதம்செய் வகையுற இயற்றிய உணவெனப் பல்கால் உரைக்கினும் நிகரா வனமுறும் இன்ப மயமே அதுவாய் கலந்தறிவு உருவாய் கருதுதற்கு அரிதாய் நலந்தரு விளக்கமும் நவிலரும் தன்மையும் உள்ளதாய் என்றும் உள்ளதாய் என்னுள் உள்ளதாய் என்றன் உயிர் உளம் உடம்புடன் எல்லாம் இனிப்ப இயலுறு சுவையளித்து எல்லாம் வல்ல சித்து இயற்கையதாகி சாகா வரமும் தனித்த பேரறிவும் மா காதலில் சிவ வல்லப சக்தியும் செயற்கரும் அனந்த சித்தியும் இன்பமும் மயக்கற தகும்திறல் வன்மையதாகி பூரண வடிவாய் பொங்கி மேல் ததும்பி ஆரண முடியுடன் ஆகம முடியும் கடந்து எனது அறிவாம் கணமேல்சபை நடு நடந்திகழ்கின்ற மெய்ஞான ஆரமுதே. இதுதான் இந்த 20 வரிகள். இப்போ நான் பாட்டு அந்த பாட்டை பார்த்தீங்களா, எவ்வளோ அருமையாக அந்த சந்தங்கள்லாம் போட்டு எவ்வளோ சிறப்பாக பாடியிருக்காங்க பாருங்கள். இந்த 20 வரிகள்னு என்ன சொல்கிறாங்கன்னா, இறைவனுடைய தன்மையையும் அந்த இறைவன் உயிர் உள்ளம் உடம்பு இந்த இவற்றில் எவ்வாறு விளங்குகின்றான் என்பதையும் தெளிவாக சொல்கிறாங்க. அதுக்கு முதல்ல உள்ள ஒரு 8 வரிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, கடவுளுடைய அந்த தன்மையை நம்ம தித்திப்பூக்கு தான் எப்பயுமே உதாரணமாக சொல்லுவோம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு இனிப்பான செய்தி சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்கிறோம், ஒரு ஸ்வீட் கொடுத்து தான் சொல்கிறோம். அது மாதிரி வள்ளல் பெருமான் நீங்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு பானம், அதாவது ஒரு ரம்மியமாக ஒரு சுவையாக ஒரு இனிப்பாக இருக்கக்கூடிய ஒரு பானம். அது எப்படின்னா, கரும்புச்சாறு எடுத்துக்கிறாங்க. கரும்புச்சாரோட மா, பலா, வாழை முக்கணிகள்னு சொல்கிறாங்கல்ல, இந்த வாழைப்பழத்தோட சாறு, பிழிஞ்ச சாறு கரும்புச்சாரோட சேர்க்குறாங்க. சேர்த்ததுக்கப்புறம் நல்ல பால், அந்த சுவை மிகுந்த பால், அதோட கூட தன்மை கெடாத கொம்பு தேன், தன்மை கெடாத சுவை மிகுந்த கொம்பு தேன், இது எல்லாம் சேர்த்து அப்படியே பதமாக சூடு பண்ணி அப்படி இறக்கி அதை குடித்தோம்னா எப்படி இருக்கும்? அதாவது அந்த எல்லா விதமான இனிப்பு உள்ள எல்லா பொருட்களையும் எடுத்து அதை வந்து ஒரு நல்ல, அதாவது நம்ம மனசுக்கு இதமாக இன்பம் அளிக்கும் வகையில் அதை வந்து தயாரித்து பலகால் நம்ம உண்டுட்டு வந்தாலுமே அந்த இறைவனுடைய அந்த இன்பத்துக்கு வந்து ஈடு இணையாக சொல்ல முடியாதுன்றாங்க. இது வந்து ஒரு உவமைக்கு தான் அப்படி சொல்கிறாங்க. அதாவது ஏதாவது எப்படி நம்ம சொல்ல முடியும்? நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் இன்பம்ன்றது எப்படி? ஒரு இனிப்பு தான் வந்து நம்மளுக்கு வந்து என்னது, நல்லா இனிப்பாக இருக்கும்போது சாப்பிடும்போது என்னது ஒரு திருப்தியாக ஃபீல் பண்ணுறோம். அப்போ வள்ளல் பெருமான் வந்து என்ன சொல்கிறாங்க, எந்த விதமான இனிப்புகள்லாம் மேக்சிமம் எந்த அளவுக்கு இருக்குமோ அதை ஃபுல்லாக எடுத்து நம்ம அதெல்லாம் சாராக உண்டாக்கி குடித்தாலுமே இறைவன் கொடுக்கக்கூடிய அந்த இன்பத்திற்கு ஈடு இணை இல்லை அப்படின்னு தான் இங்கே தெளிவாக அந்த வரிகள் மூலமாக சொல்கிறாங்க. அதை எப்படி சொல்கிறாங்க பாருங்கள். கரும்புரு சாறும் கனிந்த முக்கனியின் விரும்புரு மிரதமும் மிக்க தீம்பாலும் குணம்கொள் கொம்பு தேனும் கூட்டி ஒன்றாக்கி மணம்கொல பதம் செய் வகையுற இயற்றிய உணவென பல்கால் உரைக்கினும் நிகரா வனமுறும் இன்ப மயமே அதுவாய். அதாவது என்ன இதுக்கு விளக்கம்னா, கரும்பிலிருந்து பிழிந்தெடுத்த கரும்பஞ்சாறும் விருப்பத்தை வளர்க்கின்ற நன்கு கனிந்த மா, பலா, வாழை முதலிய முக்கனிகளை பிழிந்தெடுத்த சாறும் சுவை மிகுந்த தீம்பாலும் தன்மை கெடாத சுவை மிக்க கொம்பு தேனையும் கலந்து ஒன்றாக்கி தீந்து போகாமல் பதமாக காய்ச்சி எந்த முறையில் செய்ய வேண்டுமோ அந்த முறையில் தயார் செய்யப்பட்ட உணவை பலமுறை கூறினாலும் இறைவனின் இன்பத்திற்கு ஈடு இணை இல்லாதது. இறைவனின் இன்பமானது ஈடு இணை இல்லாதது, தனித்தன்மை உடையது அப்படின்னு தான் இங்கே சொல்கிறாங்க. அதாவது நம்ம என்னதான் இன்பம் தரக்கூடிய பொருட்களை எல்லாம் சேர்த்து இதுதான் இறைவனுடைய இன்பம் இப்படி தான் இருக்கும்னு சொல்லலாம் முயற்சி பண்ணாலும் அப்படி சொல்ல முடியாது, அது ஈடு இணை இல்லாதது அப்படின்னு இந்த வரிகள் மூலமாக சொல்கிறாங்க. சரி, இதுக்கு வள்ளல் பெருமான் மெய்யருள் வியப்பு அப்படின்ற தலைப்பில் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். எனக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ இந்த பொருத்தம் உலகில் பிறர்க்கு எய்தும் பொருத்தமோ. தனக்கு நிகரில்லா தனக்கு நிகரில்லாது உயர்ந்த தம்பம் ஒன்றதே தாவி போக போக நூலின் தரத்தில் நின்றதே கணக்க திகைப்புற்று அங்கே நானும் கலங்கி வருந்தவே கலக்க நீக்கி தூக்கி வைத்தாய் நிலை பொருந்தவே. நினைக்க நினைக்க தித்திப்பு எனது நினைவில் கொடுக்குதே நின்பால் அன்றி பிறர்பால் செல்ல நெஞ்ச நடுக்குதே. என்னை துன்பொழித்து ஆட்கொண்ட நின்னை அன்னை என்பனோ என் தாயன்பிலே நின் அடிக்கு முன்னை அன்பனோ. வல்லால் உன்னை பாடப்பாட வாய் மணக்குதே வஞ்ச வினைகள் என்னை விட்டோடி தலை வணக்குதே. எல்லாதுனது புகழை கேட்க செவி நயக்குதே எந்தாய் தயவை எண்ணும் தோறும் உளம் வியக்குதே. அடியனாக்கி பிள்ளையாக்கி நேயனாக்கியே அடிகளாக்கி கொண்டாய் என்னை அவலம் நீக்கியே. படியுளோரும் வானுளோரும் இதனை நோக்கியே பதியும் ஓர் ஆரவாரம் என்பர் பரிவு தேக்கியே அப்படின்னு இந்த மெய்யருள் வியப்பில் எவ்வளோ தெளிவாக சொல்கிறாங்க பாருங்கள். நினைக்க நினைக்க தித்திப்பு எனது நினைவில் கொடுக்குதே வல்லால் உன்னை பாடப்பாட வாய் மணக்குதே. அந்த அனுபவத்தை வந்து வியந்து சொல்கிறாங்க. இங்கேயும் இந்த வரிகள் என்ன சொல்கிறாங்க, அந்த இனிப்புக்கு ஈடாக சொல்ல பார்க்குறாங்க. இருந்தாலும் அது வந்து ஒரு ஓமையாக தான் சொல்ல முடியுமே ஒழிய கடவுளுடைய இன்பம் வந்து அதோட ஒப்பிட முடியாது. அது வந்து மிகவும் தனித்தன்மை வாய்ந்தது அப்படின்னு தான் இந்த வரிகள் மூலமாக சொல்ல வர்றாங்க. சரி, இப்போ அடுத்த ஒரு 6 வரிகளுக்கு பார்ப்போம் விளக்கம். அடுத்த 6 வரிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, கலந்து அறிவு உருவாய் கருதுதற்கு அரிதாய் நலந்தரு விளக்கமும் நவிலரும் தன்மையும் உள்ளதாய் என்றும் உள்ளதாய் என் உள் உள்ளதாய் என்றன் உயிர் உளம் உடம்புடன் எல்லாம் இனிப்ப இயலுறு சுவையளித்து எல்லாம் வல்ல சித்து இயற்கை அதாகி சாகா வரமும் தனித்த பேரறிவும் மா காதலில் சிவ வல்லப சக்தியும். இப்போ இந்த வரிகளுக்கு என்ன விளக்கம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இன்பமயமாய் இதனுடன் கலந்து அறிவே வடிவாய் நின்று மனதால் எண்ணி பார்க்கவும் நன்மையே தருகின்ற பெருவிளக்கமும் சொல்லுக்கடங்காத சாந்த நிறைவும் உள்ளதாய் அழிவுற்று என்றென்றும் விளங்குவதாய் புறத்தே அன்றி என் உள்ளத்தே உள்ளதாய் என்னுடைய உயிர் உள்ளம் உடம்புடன் எல்லாம் ஆனந்தமடைய மாறுபடாத சுவை அளித்து எல்லாம் செய்யவல்ல சித்தை என்னுடைய இயல்பானதாக்கி சாகாத வரமும் ஈடு இணை சொல்லாத பேரறிவும் தன்னையே அர்ப்பணிக்கின்ற பேரன்பில் மௌனத்தில் பெறப்பட்ட ஆற்றல் மிக்க சக்தியையும் கொடுக்கக்கூடிய இறை அருளே அப்படின்னு தான் இந்த வரிகள் மூலமாக சொல்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு கடவுள் தன்மையையும் அது அவருடைய உடல், உயிர், உள்ளம் இதில் எந்த அளவுக்கு எந்த மாதிரி நிலையில் அவர்கிட்ட இருக்குதுன்றத சொல்கிறாங்க பாருங்கள். அந்த எந்தெந்த வரிகள்லாம் பாருங்கள், எப்படி எப்படிலாம் சொல்கிறாங்க பாருங்கள். அதாவது நன்மையே தருகின்ற பெருவிளக்கமும் சொல்லுக்கடங்காத சாந்த நிறைவும், அதே மாதிரி எல்லா வகையான சித்துக்கள், அதாவது எல்லாம் ஆனந்தமடைய மாறுபடாத சுவையளித்து எல்லாம் செய்யவல்ல சித்தை என்னுடைய இயல்பானதாக்கி, அது இயல்பாகவே இருக்குது. அந்த சித்துக்கள் செய்யக்கூடிய வல்லமைகள்லாம் இயல்பாகவே கொடுத்துட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் சாகா வரத்தையும் இணை சொல்ல முடியாத பேரறிவு, இப்படி தான் சொல்ல முடியாத, அதான் எனது அறிவு அண்ட அண்டங்களுக்கு அப்பாலும் கடந்திருக்கிறதுன்னு சொல்கிறாங்க பாருங்கள். அப்போ அந்த அறிவு, அப்புறம் தன்னையே அர்ப்பணிக்கின்ற பேரன்பில் அந்த மௌன, அந்த மௌன நிலையில் பெறப்பட்ட ஆற்றல் மிக்க சக்தியும் இவ்வளவும் கிடைக்குது. அந்த இறை அருள்னால இவ்வளோ விஷயங்களும் எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் கடைசி உள்ள 6 வரிகளில் செயற்கரும் அனந்த சித்தியும் இன்பமும் மயக்கர தரும் திரள் வன்மையதாகி பூரண வடிவாய் பொங்கி மேல் ததும்பி ஆரண முடியுடன் ஆகம முடியும் கடந்து எனது அறிவாம் கன மேல் சபை நடு நடந்திகழ்கின்ற மெய்ஞான ஆரமுதே அப்படின்றாங்க. இதுக்கு என்ன விளக்கம்னு பார்த்தோம்னா, செய்வதற்கு அருமையான பலவித சித்திகளையும் ஆனந்தத்தையும் மும்மலங்களில் ஒன்றான மாயையை அறுபடும்படி அளிக்கக்கூடிய ஆற்றல் மிக்கதாகி தூல வடிவத்தில் எங்கும் நிறைந்த பூரண வடிவாகிய ஆனந்தம் உள்ளம் உள்ளே எழுந்து பொங்கி மேலும் மேலும் ததும்பி வேதம் கூறுகின்ற முடியும் ஆகமம் கூறுகின்ற முடியும் கடந்து எனது அறிவெனும் உறுதி மிகுந்த மேலான சபை நடுவே நடனம் இயற்றுகின்ற மெய்ஞான விளைவாய் கிடைத்த சிறந்த அருமையான அமுதமே. இதுதான் இந்த வரிகள் மூலமாக சொல்கிறாங்க. அப்போ இதுவரைக்கும் நம்ம பார்த்த இந்த விஷயங்கள் மூலமாக வள்ளல் பெருமான் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இறைவனுடைய தன்மை எப்படி இருக்குது, அந்த இறைவன் அவருடைய உயிர் உள்ளம் உடம்புல எந்த மாதிரி இருந்து காரியப்படுறாரு அப்படின்றது தான் தெளிவாக அந்த வரிகள் மூலமாக சொல்கிறாங்க. ஸோ நம்மளும் இந்த மாதிரி நிலைகளெல்லாம் கண்டிப்பாக பெற்றுக்கொள்ளலாம். எப்போ வள்ளல் பெருமான் சொல்லியிருக்கிற அவர் கடந்த அந்த பாதையிலேயே நம்மளும் பயணித்தோம்னா நம்மளுக்கும் இந்த அனுபவங்கள் எல்லாம் சத்தியமாக நடக்கும். வள்ளல் பெருமான் அதற்கு அனுகிரகம் புரிவார் என்று அவர் பொற்பாதங்களை வேண்டி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். மீண்டும் நாம் நாளை சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.